பில்டிங்க. ஸோ பரபரப்பா எல்லா பினிஷிங் ஒர்க்கும் டைல்ஸ் ஒட்டுறதுல இருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒர்க் எல்லாம் இங்க பிளான் பண்ணி எல்லா ஒர்க்குமே போயிட்டு இருக்கு.
நம்ம கரூர்
ஸோ இங்க அதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க ஆல்ரெடி இந்த செவரெல்லாம்.
ஒரு காடி எடுத்திருக்காங்க.
ஸோ இப்போ இந்த காடியை, அதாவது இந்த ஓப்பனை நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணும்போது எப்படி இருக்கும், எப்படி மெர்ஜ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் எங்க டவுட் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி நம்ம காடியெல்லாம் போட்டா மெர்ஜ் ஆகுங்களான்னு. நம்ம நார்மல் பிளாஸ்டிங் போறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிளாக் பார்த்தோம் அப்படின்னா வெயிட்லெஸ்ஸா இருக்கும், நல்லா கல்லு பெருசா இருக்கும்.
பிளாக் தான் நார்மல் பிளாஸ்டிக்.
அது பாத்தீங்கன்னா நான் சும்மா இவ்வளவு பெரிய கல்லை தூக்குறேன், ஒரு காத்தை சும்மா ஒரு பொஸ்குன்னு தான் இருக்குது. இந்த கல் நம்ம தண்ணியில போட்டோம் அப்படின்னா தண்ணியில மிதக்கும். ஸோ இதனுடைய பிளைவுட்ல கூட நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம்.
அந்த பெனிஃபிட் என்ன? இந்த
ஒரு பேனல் போர்டில் வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம். ஸோ ஜிப்சம் பிளாஸ்டிங் எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அது காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல வந்து யூசேஜ் இருக்குங்க.
யூசேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த பேக் வந்து அடுத்தது ஒரு லோடு அந்த வேலை இருக்கு, அது வந்துருச்சு அப்படின்னா நம்ம அடுத்தது பில்டிங் பெருசு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இன்னொரு கண்டெய்னரே ஆர்டர் கொடுத்துருக்கு. அதை அந்த வேலை வந்து இப்போ வந்துட்டு இங்கெல்லாம் வந்து ஒயரிங் காடி போட்டிருக்காங்க.
வந்துட்டு இருக்குங்க.
இந்த ஒயரிங் காடி இது மாதிரி நம்ம ஒரு ஒயரிங் காடி வரணும் இருக்குது. நம்ம வந்து நிறைய பேர் எந்த கண்டிஷன்ல நான் வீட்டை கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த மாதிரி இப்போ கன்சல்டிங்காக நம்ம ஒயரிங் காடி போட்டோம். இந்த ஒயரிங் காடியில நம்ம ஒரு வால்யூம் வரக்கூடிய ஏரியா.
ஏரியாவே நமக்கு வந்து நல்ல
இந்த மாதிரி வந்து ஜிப்சம் வந்து முதல்ல ஒரு பல்கா இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு மட்டும்தான் நாங்களே பண்ணிட்டு இருந்தோம்.
பண்றோம். அப்ப நமக்கு
சில பேர் நம்ம வீடியோவை பார்த்துட்டு வெறும் 400 சதுரடி 300 சதுரடிக்கு இதுக்கெல்லாம் கூப்பிடுறாங்க. அதுவும் ரொம்ப வந்து நமக்கே சங்கடமா இருக்கு. இல்லை சார், அது மினிமம் ஸ்கொயர் ஃபீட் கூட வராது, ரொம்ப சின்ன ஏரியாவா இருக்கு. அதுக்கு எங்க இடம்னா அந்த ஹாஸ்பிட்டலுடைய ரிசப்ஷன் ஏரியாங்க.
நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் அவ்வளவுதான்.
ஸோ அந்த பக்கம் நமக்கு வந்து முன்னாடி வந்து ஒரு போர்ஷன் இருக்கு, இந்த பக்கம் ஒரு போர்ஷன் இருக்கு.
இதோட ஜிப்சம் பிளாஸ்டிங்
இங்கதான் நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து இங்க டைஸ் ஓட்டுற பிளானிங்காக இந்த சிமெண்ட் போட்டு இந்த ரப்படிச்சு இப்போ மார்க் அதாவது பின்னடிச்சு இந்த டைஸ் ஓட்டிட்டு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இந்த டைல்ஸ் ஏரியாவும், அதாவது டைல்ஸ் ஓட்டுறதுக்காக சிமெண்ட் பூசின இந்த ஏரியாவும்.
அந்த புரட்சி இப்போ.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கரூர் அரவக்குறிச்சி இருக்கிறோங்க. அரவக்குறிச்சியில் எங்க இருக்கோம் அப்படின்னா எக்ஸாக்ட் நம்ம வந்து கரூர்ல இருந்து அப்படியே வந்தோம்னா திண்டுக்கல் பைபாஸ், திண்டுக்கல் தாண்டா அப்படியே மதுரை போயிடலாம். அந்த பைபாஸ்ல அரவக்குறிச்சிங்கிற எக்ஸாக்ட் டவுன். அங்க நம்ம அதாவது இந்த இடத்துல நிக்கிற இடத்துல இருந்து சர்வீஸ் ரோடு போய் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல லெஃப்ட் எடுத்து நீங்க சப்வேக்குள்ள போனீங்கன்னா அரவக்குறிச்சிங்கிற டவுனுக்குள்ள போயிடலாம். சர்வீஸ் ரோட்ல வந்தா இந்த பில்டிங் வந்துடலாம். நீங்க பைபாஸ்ல போகும்போது கூட இந்த பில்டிங் பார்க்கலாங்க. ஆக்சுவலா இது ஒரு ஹாஸ்பிட்டல் இங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிட்டு இருக்கு. ஒரு G+2 அப்படிங்கிற ஒரு வால்யூம்ல நல்ல ஒரு ஆம்பியன்ஸால வந்து இங்க கட்டுமானம் ஆயிட்டு இருக்குங்க. அந்த கட்டடத்துல நம்ம வந்து நம்ம சர்வின் பிராண்டோடைய HDMR gypsum plaster வந்து இங்க நம்ம பிளாஸ்டிங் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதுதான் இங்க வந்து நம்ம இன்னைக்கு வந்திருக்கோங்க. ஸோ உள்ள போய் விவரமா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. நான் உங்க சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக், விஜய் பில்டர்ல இருந்து. வாங்க உள்ள போய் டீட்டெயிலா பார்க்கலாம்.
ஸோ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு ஒரு 1 லட்சம் சதுரடிக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிங் ஏரியா, நல்ல ஒரு பெஸ்ட் பில்டிங்க. ஸோ பரபரப்பா எல்லா ஃபினிஷிங் ஒர்க்கும் டைல்ஸ் ஒட்டுறதுல இருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒர்க்கெல்லாம் இங்கே பிளான் பண்ணி எல்லா ஒர்க்குமே போயிட்டு இருக்கு. ஸோ இங்க அதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆல்ரெடி இந்த செவரெல்லாம் நாம பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு நிறைய முறை நாம சொல்லியிருக்கிறோம், ஒரு பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணிட்டு நம்ம நார்மலா ஒரு பிளாஸ்டிங் ஒர்க் பண்றோம். பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணிட்டு எங்கேயாவது நம்ம ஒயரிங் பாக்ஸை மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதாவது ஒயரிங் பாக்ஸ் இங்க வரலாம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணா விட்டுட்டோம். ஆனா பிளாஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறம் தான், ஆனா இங்க ஒரு பாக்ஸ் இருந்தா நமக்கு கன்சல்டிங் பண்ணி ஒரு ஒயரிங் ஒர்க் பண்ண வேண்டியதா இருந்தா நல்லா இருக்கும், இந்த இடம் நமக்கு யூஸா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நமக்கு தேவைப்படும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், இப்ப இந்த இடத்துல நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணிட்டோம். ஸோ ஜிப்சம் பிளாஸ்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் தான் இங்க வந்து ஒரு ஒயரிங் கன்சல்டிங் பண்ண வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. இங்க ஒரு பாக்ஸ் வந்து நமக்கு யூசேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்து இங்க ஒரு காடி எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த காடியை, அதாவது இந்த ஓப்பனை நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணும்போது எப்படி இருக்கும், எப்படி மெர்ஜ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் எங்க டவுட் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி நம்ம காடியெல்லாம் போட்டால் மெர்ஜ் ஆகுங்களான்னு. நம்ம நார்மல் பிளாஸ்டிங் போறோம்னு வச்சுக்கோங்களேன், நார்மல் பிளாஸ்டிங்ல வந்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி அகைன் ஒரு கன்சல்டிங் பண்ணி நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அங்க பேட்ச் ஒர்க் தெரியும். இந்த இடத்துல நமக்கு வந்து ஜிப்சம் போட்ட இந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணும்போது இந்த கேப் நம்ம பேட்ச் ஒர்க் தெரியாத அளவுக்கு ஜிப்சம் வந்து நமக்கு குயிக்கா என்ன ஆயிடும் அப்படின்னா அப்சர்வ் ஆயிருங்க, நல்லா மெர்ஜ் ஆயிடும். நமக்கு அந்த இடத்துல ஒரு கன்சல்டிங் ஒர்க் பண்ணிருக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு வந்து நல்ல ஒரு பாக்குறதுக்கு ஈவனா இருக்கக்கூடிய ஸ்மூத்னஸோட இருக்கிற மாதிரியான பினிஷிங் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் ஜிப்சத்தினுடைய சிறப்புங்க. அப்படியே அப்படியே பாருங்களேன், இந்த பில்டிங்கோடைய ஏரியாவை பாருங்க. ஸோ எல்லாமே வந்து இது வரைக்கும் பண்ண பில்டிங்ல நாம பிளேஸ் பிரிக் பண்ணியிருக்கிறோம், அப்புறம் ரெட் பிரிக் பண்ணியிருக்கிறோம். இந்த பில்டிங் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஏஏசி பிளாக்ல பண்ணியிருக்கிற பில்டிங். இந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நமக்கு முழுக்க முழுக்க வந்து எல்லா ஏரியாஸுமே நமக்கு ஏஏசி பிளாக்ல தான் பண்ணியிருக்கிறாங்க. பாத்தீங்களா, இங்க வந்து பாருங்க, எதுக்காக ஏஏசி பிளாக் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிருக்கு பாருங்க. இப்ப இங்க கீழே பாத்தீங்கன்னா கூட இங்க தெரியுது பாருங்க, இந்த இடத்துல வந்து பூரா ஏஏசி பிளாக் வந்து இந்த செவர் பூரா ஏஏசி பிளாக் தான் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து நமக்கு ரெட் பிரிக் மாதிரியோ பிளாக்ஸ் பிரிக் மாதிரியோ கிடையாது. ஸோ ஏஏசி பிளாக் அப்படிங்கிறது இப்போ பரவலா நிறைய இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பிளாக் அதான் இந்த பிளாக் தான். இந்த பிளாக் பார்த்தோம் அப்படின்னா வெயிட்லெஸ்ஸா இருக்கும், நல்லா கல்லு பெருசா இருக்கும். அது பாத்தீங்கன்னா நான் சும்மா இவ்வளவு பெரிய கல்லை தூக்குறேன், ஒரு காத்த சும்மா ஒரு பொஸ்குன்னு தான் இருக்குது. இந்த கல் நம்ம தண்ணியில போட்டோம் அப்படின்னா தண்ணியில மிதக்கும். ஸோ இதனுடைய பெனிஃபிட் என்ன, இந்த கல் யூஸ் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது ஸ்ட்ரென்த்தா ஸ்ட்ரென்த் இல்லையா, இது ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங் இல்லையா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய யூடியூப்ல இல்ல ஆன்லைன்ல நிறைய வீடியோஸ் நீங்க இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஸோ இது எதுக்காக யூஸ் பண்றாங்க மோஸ்ட்லி அப்படின்னா, நமக்கு ஃப்ளோர்ஸ் வந்து அதிகமா போக போக நமக்கு என்ன ஆகும்னா பில்டிங்ல ஓவர் லோடு ஏற்படும். நம்ம ரெட் பிரிக்கையோ இல்லை பிளாக்ஸையோ இல்லை ஆலோ பிளாக் வந்து ஓட்டையோட போட்டால் ஆலோ பிளாக்கு, ஓட்டை இல்லாம போறது வந்து சாலிடு பிளாக்கு. அந்த கல்லை வச்சு பண்ணும்போது கம்பேர்ட் டு இந்த கல்லுக்கும் அந்த கல்லுக்கும் அது கனம் அதிகமா இருக்கும், அதாவது வெயிட் அதிகமா இருக்கும். இது வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இது உடைச்சிங்கன்னா அந்த மாதிரியே உங்களுக்கு ஸ்ட்ரென்த்துன்னு கிடைக்கும். உள்ள நிறைய கேப்ஸ் இருக்கிறதுனால வந்து நமக்கு எக்கோ ஃப்ரீயா இருக்கும், நல்லா ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். இந்த கல்லை தண்ணியில போட்டாவே, ஒரு முழு பெரிய கல்லை தண்ணியில போட்டாவே தண்ணியில மிதக்கிற அளவுக்கு இந்த கல் வந்து வெயிட்லெஸ்ஸுங்க, ஆனால் ஸ்ட்ராங்கு. ஸோ அதனால மோஸ்ட்லி இந்த இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லு யூஸ் பண்ணி தான் இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பண்றாங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இப்ப மேல வந்து இங்க இருந்து இது வரைக்கும் நம்ம ஜிப்சம் வந்து பார்த்துட்டோம். ஜிப்சம் பார்த்துட்டு இது கீழே எல்லாமே ஃபுல்லா வந்து டைல்ஸ் ஓட்டுற பிளான் இருக்கிறதுனால இங்க வந்து கலவை அடிச்சு ரப் அடிச்சு ஏதாவது பின் அடிச்சு விட்டுருக்குறேங்க. ஸோ இந்த வால் ஃபுல் எல்லாமே வந்து நமக்கு டைல்ஸ் லேயிங் பண்ண போறாங்க. அதனாலதான் வந்து இங்க வந்து நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் இதோட நிறுத்திட்டோம், மேலே இதோட நிறுத்திட்டோம். கீழே வந்து இந்த ஒர்க் பண்ண போறோம். நமக்கு வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா பினிஷிங் ஆகாததுனால கொஞ்சம் தண்ணி இங்க தேங்கி நிக்குது. அடுத்து எல்லாம் டைல்ஸ் ஒட்டும் போது அதை பூரா கிளீன் பண்ணிடுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஆக்சுவலா இங்கெல்லாம் மால் போட்டு வச்சிருக்கு பாருங்க, இங்க பார்த்தாவே தெரியும். கொஞ்சம் இங்க அங்க நின்று உள்ள பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு இங்க வந்து மெட்டீரியல் லோட் பண்ண அன்லோடிங் பண்ண, அதாவது மெட்டீரியல் கொண்டு வந்த மெட்டீரியல் எல்லாமே இங்க நியர்பை கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுங்க. ஸோ அடுத்தது வந்து நமக்கு மெட்டீரியல் வரணும். அதை ஆர்டர் போட்டிருக்கு, இப்போ ஆன் the வேல இருக்கு. ஒரு கண்டெய்னர் வந்து அகைன் வரப்போகுது. வந்த உடனே இங்க இருக்கிற சின்ன சின்ன அடுத்த ஏரியா இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஏரியாவும் அப்படியே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபினிஷ் பண்றதுக்கு போயிடுவோம். ஸோ அதான் உள்ள எல்லாம் மால் போட்டு வச்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கூட நல்லா தெரியும். இது இப்போ ஏஏசி பிளாக்ல தெரியுது இல்லைங்களா? ஸோ ஏஏசி பிளாக்ல இப்போ நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் போறதுக்காக இங்க மால் பிடிச்சி வச்சிருக்குங்க. ஸோ நம்ம ஜிப்சம் அப்படிங்கிறது நம்ம எல்லா பிளாக்லையும் பண்ணலாங்க. அதாவது ரெட் பிரிக்ல பண்ணலாம், இன்டர்லாக்ல பண்ணலாம், அப்புறம் நமக்கு வந்து சாலிடு பிளாக்ல பண்ணலாம், இது மாதிரி ஏஏசி பிளாக்ல பண்ணலாம், அப்புறம் ஃபிளேஸ் பிரிக்ல பண்ணலாம். ஸோ எல்லா விதமான சுவர்லையும் நம்ம என்ன பண்ணலாம்னா ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம். நம்ம ஏதாவது வந்து ஒரு பிளைவுட் அடிக்கிறோம், அந்த பிளைவுட்ல கூட நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம். ஒரு பேனல் போர்டில் வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம். ஸோ ஜிப்சம் பிளாஸ்டிங் எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அது காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல வந்து யூசேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம நிறைய ரெசிடென்சியல் பில்டிங் நீங்க பார்த்தீங்க நாங்கள் பண்ணது. இப்போதான் கமர்ஷியல் பில்டிங், ரெண்டாவது பில்டிங் பார்க்குறீங்க. வெப்படையில் ஒரு பெரிய பில்டிங் வந்து ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் ரெசிடென்சியல் பர்பஸ்க்காகவும் கட்டிட்டு இருக்கிற பில்டிங் நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். லாஸ்ட் அந்த வீடியோ அதுதான் நம்ம ஜிப்சத்துக்காக போட்ட வீடியோ. அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்க அதை கிளிக் பண்ணி அதையும் பாருங்க. இந்த பில்டிங்கும் இப்போ போயிட்டே இருக்குங்க, ஒர்க்கு வந்து போயிட்டே இருக்கு.
அடுத்தடுத்த ஏரியாவில் எல்லாமே பிளான் பண்ண ஏரியாவில் எல்லாமே நம்ம வந்து இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இப்போ நாம நிற்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. இதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் வந்து ஆக்சுவலாக ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இது ஒரு ஹாஸ்பிட்டலுங்கிறதுனால சைடு எல்லாமே நமக்கு டைல்ஸ் ஒர்க் வரப்போகுதுங்க. அதனால இந்த லெவல்ல தான் நம்ம வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணியிருக்கிறோம். அடுத்தடுத்து அந்த அந்த ஏரியாவில் ஃபுல்லா ஓரளவு ஒரு ரூம்னு வச்சுக்கோங்களேன், அங்க அந்த ரூம்ல எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபுல்லாவே ஜிப்சம் வந்து பண்ண போறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ரூம் பாருங்க, இது ஏதோ அவங்களுடைய யூசேஜுக்காக ஒரு ஹால் மாதிரி, குட்டி ஹால் மாதிரி விட்டுருக்குறாங்க. இந்த ஹாலில் பாருங்க இப்போ மால் போட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ண போறோம். இப்போ அந்த வால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வால்ல வந்து நமக்கு ஃபினிஷிங் பண்ணியிருக்கு பாருங்க. ஸோ ஃபினிஷிங் ஆயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுதான் இந்த வால் இருக்கக்கூடிய, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க நம்ம ஜிப்சம் ஒர்க் பண்ணுறது இதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம பேக் இருக்கு. ஸோ நம்ம இப்போ இந்த ஸ்டாக் நம்ம கொண்டு வந்ததுல இவ்வளோதான் பேக் இப்போ கைவசம் இருக்குங்க. இந்த பேக் வந்து அடுத்தது ஒரு லோடு அந்த வேலை இருக்கு, அது வந்துருச்சு அப்படின்னா நம்ம அடுத்தது பில்டிங் பெருசு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இன்னொரு கண்டெய்னரே ஆர்டர் கொடுத்துருக்கு. அதை அந்த வேலை வந்து இப்போ வந்துட்டு இருக்குங்க. ஸோ இது முடிச்ச உடனே நம்ம அந்த ஒர்க்கு இதில் இருக்கிற அந்த பேக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பிச்சுட்டு அடுத்தது அந்த பேக் நம்ம வந்தோடனே அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். ஸோ உண்மையிலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு குயிக் ப்ராசஸாக அதே சமயம் லைஃப் டைம் வாரண்டியோட நம்ம கமர்ஷியலுக்கும் பண்ணலாம், ரெசிடென்ஷியலுக்கும் பண்ணலாம், இண்டஸ்ட்ரியலுக்கும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜிப்சம் ப்ராடக்ட் அப்படிங்கிறது வேர்ல்டு வைடா நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு. இது இன்டீரியரு எக்ஸ்டீரியரு நம்ம ரெண்டுக்குமே பண்றோம். ஸோ ரெண்டுக்குமே பண்ணும்போது வெளியே வந்து நம்ம 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இது நம்ம எல்லா வீடியோ சொல்லிட்டே வரோம். உள்ள வந்து நமக்கு லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறோம். வெளியே 5 வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஜிப்சம் பண்ணிட்டு மேலே வந்து ஒரு பெயிண்ட் மாதிரி ஒரு கோட்டிங் அடிப்போம். அந்த கோட்டிங்கை 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க திரும்ப அடிச்சுக்கணும். வெளிப்புறச்சுவருக்கு. உட்புறச்சுவருக்கு அவங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஒரு தடவை பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வாழ்நாள் முழுக்க பெயிண்டே அடிக்காம விட்டாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அப்படி யாரும் விட போறது கிடையாது. ஏன்னா அழுக்காகும், கரையாகும், பசங்கெல்லாம் விளையாடுவாங்க. நம்ம எப்படி யூஸ் பண்ணும்போது அந்த கலர் பேட் ஆகும். அதுக்காக அடிச்சாதானே இல்லாம இந்த செவருக்காக நம்ம வந்து பாதுகாப்புக்காக அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு நீடும் இதுக்கு தேவையில்லை. ஸோ அதான் நம்ம லைஃப் டைம் வாரண்டி கொடுத்து இந்த ப்ராடக்ட் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அப்படியே வாங்க ஒவ்வொரு ஏரியாவா நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எல்லா ஏரியாவும் கவர் பண்றேன். ஸோ இந்த ரூம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் அப்படிதாங்க. நம்ம எல்லாம் ஃபுல்லாக லைன் பிடிச்சி போட்டு வச்சிருக்கிறோம். லைன் பிடிச்சதுக்கப்புறம், அதாவது நம்ம வந்து மால் போட்டதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து ஒயரிங் காடி போட்டிருக்காங்க. இந்த ஒயரிங் காடி இது மாதிரி நம்ம ஒரு ஒயரிங் காடி வரணும் இருக்குது. நம்ம வந்து நிறைய பேர் எந்த கண்டிஷன்ல நான் வீட்டை கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த மாதிரி இப்போ கன்சல்டிங்காக நம்ம ஒயரிங் காடி போட்டோம். இந்த ஒயரிங் காடியில நம்ம ஒரு ரப்பு கலவை வச்சு அரைச்சிடணும். அதே மாதிரி மேலே பாருங்க, மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் ஒயரிங் காடிக்காக எல்லாம் கட் பண்ணி ஒரு சுவிட்ச் பாக்ஸுக்காக வந்து வச்சிருக்கிறாங்க. இங்கெல்லாம் வந்து நம்ம சிமெண்ட் கலவை போட்டு நம்ம ரப்படிச்சிருந்தோங்க. ஏன் அப்படி ரப்படிக்கணும், நம்ம ஜிப்சத்துலேயே பண்ணக்கூடாதுன்னா தாராளமா ஜிப்சத்துல பண்ணலாம். நமக்கு வந்து மெட்டீரியல் வந்து அதிகமாக கன்சியூம் ஆகும். ஆனால் நமக்கு வந்து நாம கொடுக்குற ஒரு பேக்குன்னா ஒரு பேக்குக்கு மினிமம் இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கால்குலேஷன் வச்சிருக்கோம். இதுக்கெல்லாம் போட்டு உள்ள மெட்டீரியல் போட்டு நம்ம அடைக்கும் போது என்ன ஆகும்னா இது காஸ்ட்லியான ஒரு பொருள். அதாவது நம்ம செவுருக்கா பூசும் போது நம்ம காஸ்ட் குறையும். வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு யூஸ் இல்லை. அதனால சிமெண்ட்டுங்கிறதுல நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா மணல் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். சிமெண்ட் நமக்கு கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் மணல் கொஞ்சம் சீப்பு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இது மாதிரியான இடத்துக்கு நம்ம கேப் ஃபில்லிங்க்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங்க்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க அப்படியே நம்ம உங்களுக்கு அடுத்தடுத்த ஏரியா அப்படியே உள்ள காமிக்கிறேன். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கோங்க. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பிளாஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒர்க் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருந்தது. செகண்ட் ஃப்ளோர் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா காலம் போஸ்ட் ரைஸ் பண்ணி இந்த பிரிக் ஒர்க்கெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ செகண்ட் ஃப்ளோரும் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு ரூஃப் போட்டு அந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ரூஃப் மேலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜிப்சம் பண்ணிட்டு இப்போ அடுத்தது வால்க்கெல்லாம் நம்ம வந்து இன்னும் எந்த ஒரு பிளானும் பண்ணல. வாங்க அப்படியே ஏரியா போய் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதாங்க. இப்போ இதுவும் வந்து ஃபுல்லாவே கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமா அவங்களுக்கு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சது. நமக்கு வந்து ஜிப்சம் பேக் வந்து நியர்பை கீழே உள்ளதுக்கே நமக்கு தீர்ந்துருச்சு. அடுத்தது மெட்டீரியல் வந்து வந்த உடனே இந்த இடத்துல நம்ம வந்து பிளானிங் பிரகாரம் எல்லாமே ஜிப்சம் போயிடுவோம். ஸோ ஜிப்சம் போயிட்டு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலையும் அவங்களுக்கு வந்து இந்த லெவல் வரைக்கும் தான் ஒரு 7 ஃபீட்டுக்கு மேலே நமக்கு வந்து ஜிப்சம் பண்ணிட்டு இந்த பாத்வேல எல்லாமே வந்து டைல்ஸ் ஓட்டுற மாதிரி தான் பிளானு. மற்ற இடத்துல எல்லாமே ஃபுல்லாக ஓட்டுற மாதிரி பிளானுங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரிங்க, இது நல்ல ஒரு ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கமர்ஷியல் பில்டிங்கு, நல்லா பிளாஸ்டிக் ஏரியாவே நமக்கு வந்து நல்ல ஒரு வால்யூம் வரக்கூடிய ஏரியா. இந்த மாதிரி வந்து ஜிப்சம் வந்து முதல்ல ஒரு பல்காக இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு மட்டும்தான் நாங்களே பண்ணிட்டு இருந்தோம். அப்போ நமக்கு யூடியூப் சேனல் வந்து நம்ம பெருசாக ஒன்றும் நம்ம ஆன்லைனில் ப்ரொமோஷன் இல்லாததுனால நம்ம அந்த அந்த வீடு பில்டிங்லாம் உங்களால் பார்க்க முடியல. ஸோ இது மாதிரி ஒரு 1 லட்சம் சதுரடி இல்லை 2 லட்சம் சதுரடி அப்போ 50,000 சதுரடிக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது முதல் இருந்துச்சுங்க. அப்படிதான் நாம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போதான் நம்ம என்ன பண்ணுறோம், அதை பிரேக் பண்ணி நம்ம வந்து ஒரு 2000 சதுரடி இருந்தாவே, அதாவது நான் 2000 சதுரடின்னு சொல்றது வந்து எதை வச்சு சொல்றேன்னா கட்டுமானத்தினுடைய ஏரியாவை சொல்லலை. இப்போ நீங்கள் ஒரு 1000 சதுரடி வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பிளாஸ்டிக் ஏரியால அது 3000 சதுரடியா நமக்கு வந்து வருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 1000 சதுரடி 25க்கு 40 அப்படிங்கிறது 1000 சதுரடி. நம்ம உள்ள ரூம்ல தடுத்து கிச்சனு, ஹாலு, பெட்ரூமு, 2 பெட்ரூம் இந்த மாதிரிலாம் போட்டிருப்போம் இல்லைங்களா. அப்போ ஒரு வால் பூசுறோம். உதாரணத்துக்கு இந்த செவுரு பூசுறோம். இந்த செவுரு வந்து நமக்கு வந்து இந்த ஏரியா வந்து ஒரு 10க்கு 10ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 10க்கு 10ன்னா 100 அடி. இப்போ ஒரு 10க்கு 10 ரூமுன்னா உள்ள நமக்கு 4 செவுரு இருக்கும், சீலிங் இருக்கும். மொத்தம் நமக்கு 500 அடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 ரூமுக்குள்ள வரும். அதுல இந்த மாதிரி நிலவுகால் ஓப்பன் கழிக்கிறது, ஜன்னல் கழிக்கிறது இதெல்லாம் இருக்கும். நம்ம எப்படி ரூம்குள்ளே ஒரு லேப்டாப் போட்டிருப்போம், அதாவது திங்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு செல்ஃப் போட்டிருப்போம். ஸோ அதையெல்லாம் பூசி அதெல்லாம் ஆவரேஜ் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ஓப்பன் கழிக்கிறதுக்கு ஈக்குவலாக நமக்கு வந்துடும். அப்போ ஒரு 10க்கு 10 ரூமு அப்படின்னா நமக்கு 500 அடிங்க. இது மாதிரி ஒரு 2000 சதுரடி மினிமம் இருந்தாவே இன்னைக்கு நாம பிளாஸ்டிங் ஒர்க் வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ அன்னைக்கு நாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 1 லட்சம் சதுரடி இல்லை ஒரு 50,000 சதுரடி இது மாதிரி இருந்தால் மட்டுமே பிளாஸ்டிங் பண்ணிட்டு இருந்த அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்டை இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம்னா ஒரு சின்ன பில்டிங் கூட வந்து பண்ணி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல்டில் இறங்கி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இது மாதிரியான பில்டிங்கும் பண்ணுறோம், அது மாதிரியான பில்டிங்கும் பண்ணுறோம். சில பேர் நம்ம வீடியோவை பார்த்துட்டு வெறும் 400 சதுரடி 300 சதுரடிக்கு இதுக்கெல்லாம் கூப்பிடுறாங்க. அதுவும் ரொம்ப வந்து நமக்கே சங்கடமா இருக்கு. இல்லை சார், அது மினிமம் ஸ்கொயர் ஃபீட் கூட வராது, ரொம்ப சின்ன ஏரியாவாக இருக்கு, அதுக்கு எங்களை அவ்வளோ தூரம் நாங்கள் ட்ராவல் பண்ணி மெட்டீரியலை சோர்ஸ் பண்ணி லேபரை வந்து நம்ம கூட்டிகிட்டு வந்து பண்ணுறது கஷ்டமா இருக்கும். நீங்கள் இன்னொரு பில்டிங்கை ஏதாவது பக்கத்தில் சொல்லுங்க, அந்த பில்டிங்கை உங்களுதையும் வந்து ரெண்டும் சேர்ந்து மெர்ஜ் பண்ணி பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணால் கூட நம்ம பண்ணிக்க முடியும் அப்படின்னு நான் நேற்று கூட கஸ்டமர் பேசிட்டு இருந்தேன். அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். சார், இன்னொரு பில்டிங் நான் எங்கே போய் கேட்கட்டும், என் பில்டிங்கு தான் இப்போ இருக்கு, வந்து என் பில்டிங் பண்ணி கொடுங்க, இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த ஏரியாவில் பண்ணுவாங்க, கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணாரு. ஸோ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம டீமே நியர்பை ஏதாவது இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாம அரவக்குறிச்சியில இருக்கிறோம், எக்ஸாக்ட் இது அரவக்குறிச்சிலேயே இருக்கு. அரவக்குறிச்சியிலேருந்து நம்ம ஊருக்குள்ளேயோ அது மாதிரி இல்லை பைபாஸுக்கு நியராகவே நம்ம இப்போ இருக்கிறோம். இப்போ இந்த பில்டிங்ல இருந்து ஒரு நியர்பை 10 கிலோமீட்டருக்குள்ள 5 கிலோமீட்டருக்குள்ள ஒரு என்கொயரி வருது, அது சின்ன ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். இந்த லேபரை இங்க இருக்கிற லேபரை நாம அங்க போய் கூட்டிட்டு போய் ஒரு நாள் 2 நாள் ஒர்க்கை பண்ணி கொடுத்துட்டு வர்றதுங்கிறது எங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. அதுவே இந்த பில்டிங்காகவே அவங்க 400 சதுரடினா 400 சதுரடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வந்த என்கொயரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உதாரணத்துக்கு கன்னியாகுமரியில் இருக்கிறாங்க இல்லை நாகர்கோவில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நாகர்கோவில் இருக்கிற அந்த ஏரியாவில் நமக்கு இன்னொரு பில்டிங் இல்லைன்னா அவங்களுக்காக மட்டுமே நம்ம இங்கேருந்து பேக்கை டிரான்ஸ்போர்ட் பண்ணி இப்போ இது மாதிரி இப்போ நான் ஜிப்சத்தில் என்ன ஒரு இப்போ நாங்கள் என்ன ஒரு நடைமுறை சிக்கல்னா, இப்போ ஜிப்சம் அப்படிங்கிறது இப்போதான் மக்கள் மத்தியில கொஞ்சம் பரவலாக போய் சேர்ந்துட்டு இருக்கு. அப்படி அதனால என்னன்னா நமக்கு ஒரு பில்டிங் இங்க இருக்கும், இன்னொரு பில்டிங் லாங்கில் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஈரோட்டில் ஒரு பில்டிங் பண்றோம்னா இன்னொரு பில்டிங் கரூர்ல நடந்துட்டு இருக்கும், இல்லைன்னா ஈரோட்லேயே இன்னும் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்குள்ளேயே இன்னொரு ஏரியாவில் நடந்துட்டு இருக்கும். அப்போ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 40-50 கிலோமீட்டர் இடைவெளியில ஒருத்தவங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இப்போ பல்க் பில்டிங் பெரிய அளவில் உள்ள பில்டிங்கை நமக்கு வந்து லேபர் வந்து நமக்கு ஷார்டேஜா இருக்கிறாங்க. ஏன்னா லேபர் எல்லாம் பிஸியா இருக்கிறாங்க. இந்த பில்டிங்க்கு நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பில்டிங்காக இங்கிருந்து ஒர்க்கை நிறுத்திட்டு அவங்கள ஒரு 200 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உள்ள ஒரு சின்ன பில்டிங்கோ இல்லை 300 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு சின்ன பில்டிங்கோ நம்ம லிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி கூட்டிட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு இடையூறான விஷயமா ஆயிடுது. ஸோ மேபி இது பரவலாக ஆக ஆக ஜிப்சம் அப்படி எப்படி சிமெண்ட்டுங்கிறது நமக்கு பரவலாயிடுச்சு, எல்லா பட்டி தொட்டிலையும் கிடைக்குது இல்லையா? அது மாதிரி ஜிப்சம் அப்படிங்கிறதும் ரொம்ப ஒரு பரவலான ப்ராடக்டா வளர்ந்து வர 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 நமக்கு அந்தந்த ஏரியாவில் ஒரு லேபரை நம்ம பிக்சடாக வச்சுக்க முடியும். ஏன்னா இப்போ ஒரு சின்ன ஒரு பஞ்சாயத்துன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன ஒரு நகராட்சின்னு வச்சுக்கோங்களேன், அந்த நகராட்சிக்குள்ள ஒரு ஒரு 50 லேபர் இருக்கிறாங்க ஜிப்சம் பண்றவங்கன்னா அவங்க பிஸியா இருக்கிறாங்க. நிறைய பில்டிங் அவங்களுக்கு சிமெண்ட் விற்கிற மாதிரி, சிமெண்ட் எப்படி யூஸ் பண்றோம், நம்ம கட்டுறதுக்கு பூசுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்றோம். அதே மாதிரி இது உள்ள வெளியே பூச்சி வேலைக்கு இதே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பரவலா வளர வளர நமக்கு அங்கே அவங்க பிஸியா அந்த லேபர் அந்த டீம் அந்த ஏரியாவுக்குள்ளேயே இருப்பாங்க. இன்னொரு பில்டிங்கும் போது ஈஸியா சோர்ஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு பில்டிங் முடிஞ்சா ஒரு மாவட்டத்தை விட்டு இன்னொரு மாவட்டத்துக்கு போற மாதிரி ஆகுது, இல்ல ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே ரொம்ப லாங்ல போற மாதிரி ஆகுது. அதனாலதான் ஒரு சின்ன பில்டிங் என்கொயரி வந்தா நாங்க வந்து கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்குறோம். இல்லைன்னா நீங்க ரொம்ப அவசரமா இருந்தா ஒன்றும் நீங்க இதுக்காக வெயிட் பண்ண வேண்டாங்க, நார்மல் பிளாஸ்டிங்கே போயிருங்கன்னு கூட அவங்களுக்கு அட்வைஸ் பண்றோம். ஏன்னா நம்ம வரோம் வரோம்னு வெயிட் பண்ண வச்சு அவங்களுக்கு புண்ணியாசனம் நாள் தள்ளி போய் இல்லை அவங்க லோன் வாங்கியிருப்பாங்க, அதில் சில பிரச்சனைகள்லாம் வந்து லோனுக்கு வட்டி கட்டிட்டு இருப்பாங்க, குடியே போகாமல் வட்டி மட்டும் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரிலாம் வேற ஒருத்தவங்க பிரச்சனையை நம்மக்கிட்ட சொல்லி தேடி வந்து நாம ஒரு கஸ்டமருக்கு போய் ப்ராசஸிங் பண்ணி கொடுத்தோம். அது மாதிரிலாம் வந்து ஆகக்கூடாதுன்னு தான் நம்ம மினிமம் ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் உடனே டீமை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிடுறோம். மினிமம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கீழே போகுது அப்படின்னா இன்னொரு பில்டிங்கோட நம்ம மிங்கிள் பண்ணி பண்ணுறதுக்கு தான் சாத்தியம். இன்னைக்கு சூழ்நிலைக்கு இருக்கு, இது சீக்கிரமா மாறிடும். வாங்க அப்படியே நம்ம அடுத்த ஏரியாவை பார்க்கலாம். நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் தான் அந்த ஹாஸ்பிட்டலுடைய ரிசப்ஷன் ஏரியாங்க. ஸோ அந்த பக்கம் ஒரு நமக்கு வந்து முன்னாடி வந்து ஒரு போர்ஷன் இருக்கு, இந்த பக்கம் ஒரு போர்ஷன் இருக்கு. இங்கே தான் அப்போ இந்த பரபரப்பா டைஸ் லேயிங் ஒர்க் பண்றது மற்ற ஒர்க்கெல்லாம் போயிட்டு இங்க மேக்சிமம் ஏரியாஸ் வந்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. வாங்க அப்படியே அதை பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த பில்டிங்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம முதலே சொன்னேன் நம்ம வந்து 7 அடி ஹைட்டுக்கு வந்து இங்க டைஸ் பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுதான் வந்து இதுல பூரா வால் டைஸ் போட்டிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் வந்து பிரிக் ஒர்க் பண்ணிட்டு பிரிக் ஒர்க்ல இதோட ஜிப்சம் பிளாஸ்டிங் நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து இங்க டைஸ் ஓட்டுற பிளானிங்காக இந்த சிமெண்ட் போட்டு இந்த ரப்படிச்சு இப்ப மார்க் அதாவது பின்னடிச்சு இந்த டைஸ் ஓட்டிட்டு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இந்த டைல்ஸ் ஏரியாவும், அதாவது டைல்ஸ் ஓட்டுறதுக்காக சிமெண்ட் பூசின இந்த ஏரியாவும் ஜிப்சம் பாத் ஏரியாவும் ஈவனா இருக்கு. ஸோ நம்ம வந்து ஜென்ரலா வந்து நம்ம ஒரு வீடு பண்றோம் அப்படின்னா அந்த வீட்டுல வந்து நம்ம ஒரு கிச்சன்ல ஒரு 7 மீட்டர் டைல்ஸ் ஓட்டுறோம், இல்ல ஹால்லேயே கூட 7 மீட்டர் டைல்ஸ் ஓட்டுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த டைல்ஸ் ஓட்டுறதுக்கான ரப்பு நம்ம வந்து அடிக்க சொல்லிடுவோம். ரப்பு அடிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஃபினிஷிங் வந்து நம்ம அதுக்கு மேலே ஜிப்சம் பிளாஸ்டிக் பண்ணும்போது இந்த மாதிரி சிமெண்ட் கரை ஆகிறது இதெல்லாம் நமக்கு இருக்காது. இல்லை இதை நம்ம மறுபடியும் போட்டு க்ளீன் பண்ணி தேய்ச்சிட்டு இருக்கணும். தொடச்சா வந்துடும். பட் ஆனால் அது ஒரு மேன் பவர் கொடுக்கணும். நம்ம வந்து ஃபர்ஸ்டே கரெக்டான ஒரு பிளானிங் போயிட்டோம் அப்படின்னா இது டைல்ஸ் ஓட்ட போறோம் இந்த ஏரியா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கீழே வந்து ரப்படிச்சு இந்த மாதிரி கலவை ரப்படிச்சு பின்னடிச்சிருங்க, எந்த லெவல் வேணுமோ அந்த லெவல் பின்னடிச்சிருங்கன்னு சொல்லிடுவோம். அதுக்கு மேல நம்ம சிஸ்டம் போகும்போது இந்த வால் எல்லாமே நம்ம கிளியரா இருக்கும்.
நமக்கு வந்து யூசேஜும் நல்லா இருக்கும். இங்கெல்லாம் ஃபுல்லாவே நமக்கு வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி இங்க பிளானிங் எல்லாமே வந்து ஒரு 7 அடி மட்டம் வரைக்கும் நமக்கு வந்து டைல்ஸ் அப்படிங்கிறது வந்து பிளானிங் வந்து போயிருக்குங்க. வாங்க அப்படியே நம்ம அந்த ஏரியா போய் பார்க்கலாம். இதெல்லாமே நம்ம உள்ள பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஆல்ரெடி ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணியாச்சு. நம்ம முதல்ல இந்த ஏரியா தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம். இங்க வந்து இப்போ லேபர்ஸ்லாம் தங்கறதுக்காக இந்த கொசெல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி ஜிப்சம் வந்து நமக்கு இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் மேலே போனாங்க. பாருங்க, நீங்க தொட்டு பார்த்தா எவ்வளோ ஸ்மூத்தா, எவ்வளோ நம்ம நார்மலா பட்டி வச்ச செவுருல எல்லாம் இந்த ஸ்மூத்னஸ் கிடைக்காது. இது வந்து நல்லா ஒரு நிகு நிகுன்னு ஒரு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து நல்லா இருக்கு. அப்புறம் ஜில்னஸ் பாத்தீங்கன்னா நல்லா வந்து கூலிங் வந்து இதெல்லாம் வச்சு மாச கணக்கா ஆச்சுங்க. ஆனா நல்ல கூலிங் வந்து டெம்பரேச்சர் வந்து நமக்கு நல்ல ஒரு கூலிங்கான டெம்பரேச்சர் இருக்கு. இன்னும் நம்ம எதுவும் இதுல பிரைமரோ இல்லை எமல்சனோ நம்ம எதுவும் டச் பண்ணல. அதனால நம்ம வந்து இப்படி நல்லாக்காக தான் நம்ம ஒரு கோட்டு ஒரு பிரைமர் அடிச்சா கூட போதும். இந்த செவத்துக்கு பிரைமர் தேவையில்லை, நம்ம வந்து பிரைமருக்கு எக்ஸ்பென்சிவ் பண்ண வேண்டியதில்லை. ஒரு கலர் அடிக்கிறோம் அப்படின்னா டைரக்டா நம்ம கலரே அடிக்கலாம். பிரைமர் அடிச்சு நம்ம கலர் ஒரு எமல்சன் அடிக்கிறோம் அப்படின்னா என்ன நமக்கு அவுட்புட் கிடைக்குமோ அந்த அவுட்புட் வந்து நீங்க பிரைமர் அடிக்காமையே இந்த ஜிப்சத்து மேல அடிக்கும் போது நமக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம ஜிப்சத்தினுடைய சிறப்பு. அப்போ பிரைமர் அடிக்கிற காஸ்ட் நமக்கு வந்து மெட்டீரியலுக்கும் இல்லை லேபருக்கும் இல்லைங்கும் போது நம்ம கிட்டத்தட்ட நல்ல ஒரு காஸ்ட் வந்து ஒரு 30% நமக்கு பெயிண்டிங்லேயே காஸ்ட் வந்து குறையுங்க. இது வந்து ஜிப்சத்தினுடைய நம்ம நிறையா வீடியோவில் இதான் சொல்லிட்டு இருக்கோம். ஜிப்சத்தினுடைய பலன்கள்ல இதுவும் ஒண்ணு. இதை நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு வந்து இது இப்போ ரீச் ஆயிட்டு இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ரூம் வந்து நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணிட்டோம். ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணிட்டு இப்போதான் அந்த டைல்ஸ் லேயிங் போயிட்டு சைடு வந்து இப்போ ஸ்கட்டிங் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நாம எந்த மாதிரினா அப்ராக்சிமேட்டா கால்குலேட் பண்ணி நம்ம வந்து இப்போ ஜிப்சம் பூசிட்டு வரோம் இல்லைங்களா, பூசிட்டு வரும்போது இப்போ இந்த ஏரியாவோட ஏன்னா ஸ்கட்டிங் வந்து 4 இன்ச்சு ஜென்ரலா வைப்போம். அந்த 4 இன்ச்சுக்கு நம்ம முன்னாடியே அந்த என்ன பண்ணிடுவோம்னா 4 இன்ச்சு ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஜிப்சம் ஒர்க் வந்து ஸ்டாப் பண்ணிடுவோம். இப்போ வந்து ஃப்ளோர்ல டைல்ஸ் போட்டுட்டு இப்போ சைட்ல வந்து அந்த ஸ்கட்டிங் ஒட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த ஸ்கட்டிங் ஒட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க வேணும்னா அந்த இடத்த வந்து பட்டி வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுவே நீங்க ஒரு வீடு பண்ணும்போது நம்ம வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் போறதுக்கு முன்னாடி கீழே டைல்ஸை லேயிங் பண்ணி மேல வந்து ஒரு மேட்டை மட்டும் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது டைல்ஸை லேயிங் பண்ணிட்டோம், சைடு ஸ்கட்டிங்கும் நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் ஒட்டிட்டோம். வாலு கட்டின செவுரு அப்படியே இருக்கு. வாலு நம்ம என்ன பண்ணலன்னா எதுவுமே பண்ணல, அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஜிப்சம் போறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்கட்டிங்லேயே இவங்க முடிச்சு டைல்ஸ் லேயர் வந்து இந்த ஒர்க்கை முடிச்சு வெளியே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நாம ஜிப்சம் பண்றதுக்கு உள்ள வரோம் அப்படின்னா இப்போ இது ரெண்டாவது ஒர்க்கை ஒண்ணு அவங்க என்ன பண்ணணும், இந்த இடத்துல பேட்ச் ஒர்க் பண்ணணும். இங்க வந்து பட்டி வச்சு பினிஷிங் பண்ணிக்கணும். அந்த ஒர்க்கு அவங்களுக்கு வராது. நம்ம வந்து ஜிப்சம் பண்ணும்போதே நம்ம என்ன பண்ணிடுவோம், இதுதான் அவங்க ஸ்கர்ட்டிங் ஏரியா அப்படிங்கிறது அவங்க ஒர்க்கை முடிச்சதுனால நாங்கள் பினிஷிங்கே பண்ணி கொடுத்துருவோம். அவங்களுக்கு மறுபடியும் இந்த மாதிரியான சிமெண்ட் கரையாகிறது, அழுக்காகிறது இதெல்லாம் வந்து நமக்கு நடக்காம நல்லா இருக்கும். இப்பெல்லாம் நம்ம கஸ்டமர்கிட்ட அதான் சொல்றோம், சார் நீங்க டைல்ஸே ஒட்டிடுங்க, இந்த மாதிரி பிரிக் ஒர்க் பண்ணிட்டு கீழே என்ன பண்றீங்க, நீங்க டைல்ஸை லேயிங்கே பண்ணிருங்க. ஒரே ஒரு மேட் மட்டும் வாங்கி எங்களுக்கு போட்டுருங்க. மேட் வாங்கி போடலாம், இல்லைன்னா பிஓபி இருக்கு பாத்தீங்களா, பிஓபி வாங்கி நீங்க வந்து நியூஸ் பேப்பரை வந்து கீழே விரிச்சு போட்டு தண்ணியில கலக்கி பிஓபி ஊத்தி விட்டுறலாம். நாளைக்கு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு இந்த மாதிரி டைல்ஸ் மேல பாத்தீங்கன்னா எவ்வளவு டஸ்ட் ஆகுது பாருங்க. இதே நம்ம ஒரு மேட்டோ ஒரு பிஓபியோ போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டைல்ஸ் வந்து கீறல் ஆகிறது, டைல்ஸ் அழுக்காகிறது, அதை நம்ம போட்டு தேய்ச்சி எடுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை நம்ம அப்படியே எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். நம்ம டைல்ஸ் வந்து அப்படியே புது டைல்ஸ் நமக்கு எந்த ஒரு கிராக்ஸும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நமக்கு இருக்கும். ஸோ அது மாதிரி இப்ப நம்ம தாராளமா ஜிப்சம் பிளாஸ்டிங் போகும்போது நம்ம பண்ணலாங்க. இதுவே நார்மல் பிளாஸ்டிங் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இப்ப பாருங்க, இது நார்மல் பிளாஸ்டிக் போயிருக்காங்க, கண்டிப்பா இதுக்கு ஒரு 2 நாள் என்ன பண்ணோம், நம்ம வந்து குறைஞ்சது ஒரு 4-5 நாளா தண்ணி விடணும். 2 நாளுங்களா தண்ணி பத்தாது. அப்போ ஒரு 4-5 நாளா தண்ணி விடணுங்கும் போது எப்படி டைல்ஸ் ஒட்ட முடியும்? ஏன்னா நம்ம எல்லாம் பிளாஸ்டிங் பண்ணிட்டு எல்லாம் தண்ணி விடுவோம், டைல்ஸ் ஒட்டிட்டு நம்ம பிளாஸ்டிங் போக முடியாது. ஆனா ஜிப்சத்துல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நீங்க டைல்ஸை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ஜன்னல் வைக்க வேண்டிய கிரில்லு, நிலவு கால் செட் பண்றது எல்லாம் செட் பண்ணிட்டு கடைசியா ஜிப்சம் ஒர்க் பண்றதுக்கு டீம் உள்ள வந்தாங்க அப்படின்னா ஒரு வீடு ஒரு 2000 சதுரடி 3000 சதுரடி வீடு எல்லாம் எடுத்துக்கிட்டா 4 நாள் 5 நாள்ல பினிஷ் பண்ணிட்டு வெளியே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க புண்ணியாசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க பிரைமர் அடிச்சுக்கலாம். ஏன்னா பிரைமர் நம்ம முதலே அடிச்சு புண்ணியாசனம் பண்ணோம்னா அந்த யாக குண்டத்துல வர புகை வந்து நமக்கு வீடு ஃபுல்லா ஃபார்ம் ஆகி கொஞ்சம் வந்து அந்த அந்த புகையெல்லாம் அண்டிக்கும். அதுவே நாம புண்ணியாசனம் முடிச்சுட்டு நம்ம டைரக்டா வந்து பிரைமர் அடிச்சு ஒரு பெயிண்ட் அடிச்சு குடி வந்துட்டோம் அப்படின்னா பினிஷுங்க, நமக்கு வந்து வீடு பக்காவா வந்துடும். ஸோ கட்டுமான துறையில ஒரு புரட்சின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். அந்த புரட்சி இப்போ மெல்ல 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 நமக்கு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகி சாதாரண மக்களுக்கு கூட இன்னைக்கு ஜிப்சங்கிறது போய் சேர்ந்துருக்கு. நம்ம ஜிப்சம் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வத்தை அவங்களுக்குள்ள இன்னைக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம ஒரு இதுல இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த பில்டிங்கினுடைய நம்ம எல்லா ஏரியாவும் பார்த்தோம். பில்டிங் எப்படி நம்ம இருக்கு, எந்த மாதிரியான ஏரியாவுக்கு நம்ம ஜிப்சம் பூசுறோம், எந்த மாதிரியான பிரிக் மேல பூசுறோம், நம்ம வந்து முதல் சொன்ன மாதிரி எல்லா பிரிக்லையும் ஈவன் பிளைவுட்ல கூட நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்க. இந்த பில்டிங்கோடைய பரபரப்பா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தீங்க. நம்ம இது மாதிரியான பில்டிங்ஸை வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் அதுல ஒரு பில்டிங்கு. ஸோ நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, இல்லை உங்க நண்பர்கள் உங்க உறவினர்கள் யாராக இருந்தாலும் ஒரு வீடு கட்டுறது உங்களுக்கு தெரிய வருது, இல்லை நீங்களே வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுல நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் போலாமா அப்படின்னு எந்த டவுட் இருந்தாலும் எங்களை கூப்பிடுங்க.
சார் நான் வீடு கட்டுறதுக்கு என்கிட்ட லேண்ட் இருக்கு, எனக்கு வீடோடு நீங்களே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாலும் நாங்கள் தாராளமாக பண்ணி கொடுக்குறோம். இல்லை சார் எனக்கு ஜிப்சம் பிளாஸ்டிக் எல்லாம் என்னன்னு தெரியல, எனக்கு புது ப்ராடக்டா இருக்கு, எனக்கு அதில் டவுட் இருக்கு, எனக்கு பண்ற மாதிரி எனக்கு கான்ஃபிடென்ட் வரல, எனக்கு நார்மல் பிளாஸ்டிக்கே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாலும் தாராளமாக நாங்கள் உங்கள் வீடு கட்டுற வீட்டில் உங்களுக்கு நாங்கள் வீடு கட்டி நார்மல் பிளாஸ்டிக் பண்ணித்தரோம். இல்லை ஜிப்சம் பிளாஸ்டிக் வேணாலும் பண்ணித்தரோம். சார் நான் வீடு பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு இன்ஜினியரு ஒரு மேஸ்திரி வச்சு ஆல்ரெடி வீடு வேலையாயிட்டு இருக்கு, இல்லை ஒரு கமர்ஷியல் கட்டடம் வேலையாயிட்டு இருக்கு, அதுக்கு எனக்கு ஜிப்சம் பிளாஸ்டிக் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நாங்கள் தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி ஒரு 2000 சடியில இருந்து இது மாதிரி 1,00,000 சதுரடி அளவுக்கு இல்லை இதுக்கு மேலே உள்ள அப்பார்ட்மெண்ட் இன்னும் கமர்ஷியல் கட்டடங்கள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல நோட்டிஃபிகேஷன்ல ஆளுங்கிறதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து உடனே உடனே சேரும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் நான் உங்க சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக், vijai builderல இருந்து எல்லாருக்கும் வணக்கம், பாய்.